எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, வணக்கம். மீண்டும் இளைஞர்கள் கூட்டத்திலிருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அதாவது மக்களே, படித்த படிக்காத இளைஞர்களே, மகளிர், இளைஞிகளே, திருநங்கைகளே, எல்லா மக்களுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த வருகிற தீபாவளி, இந்த தீபாவளி பண்டிகையை எல்லாரும் எல்லா மக்களும் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடணும். அதில் முக்கியமாக இந்த வேட்டு போடுற விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு வெடி வந்து ஒன்று வந்திருக்கு. அது சின்ன குழந்தைகளுக்கு வந்து பாருங்கள், சின்ன குழந்தைகளுக்கு இதை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரிய ஆளுகளாக இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்பவும் அழுத்தி அமுக்கி பிடிச்சிட்டோம்னா வெடிச்சிரும். அதனால் கவனமாக இருங்க. நான் அப்படி கீழே போட்டோம்னா வெடிக்கும். உதாரணத்துக்கு போட்டு காட்டுறேன். வெடித்ததாக பாருங்கள். அதில் சீனி கற்கள் அதில் வந்து உள்ளே செலுத்தியிருக்காங்க. அந்த சீனி கற்கள் உள்ளே செலுத்தியிருக்காங்க. இதில் ஒரு 15 வேட்டு இருக்கும். இந்த சீனி கற்கள் வந்து அழுத்தமாக அமுக்கி பிடிச்சிட்டோம்னா அது வெடிச்சிருது. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப ஆபத்து. ஒரு சிலர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த வேட்டை வந்து ஆள்கள் மேலே எறிகிறாங்க. ஆட்கள் மேலே எரிஞ்சாலுமே அது வெடிக்கத்தான் செய்யும். கல் வந்து வெடித்து சிதறும் போது மூஞ்சி முகர எல்லாமே தெரிச்சிரும். அதனால் பிள்ளைகளை வந்து ரொம்ப கவனமாக அதை வேட்டு போட சொல்லுங்கள். அதுலேயும் சில வேட்டுகள் வந்து வெடிக்காமலும் போயிடுது. இப்போ கீழே போட்ட உடனே அந்த சீனி கற்கள் வந்து தெரிக்கும். இதை முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. அப்போ இந்த குழந்தைகள் வந்து எப்படி போடணுங்கிறது தெரியாது. எடுத்த உடனே இப்படி வீசி எரியுங்க. அதனால் குழந்தைகளுக்கு இதை நல்லபடியாக சொல்லி கொடுத்துருங்க. இப்போ இங்கே பாருங்கள், எரிவேன், இதெல்லாம் செதறுது. அந்த கற்கள் பாருங்கள், இந்த பார்த்தீங்களா? இதுதான் அந்த கற்கள், இந்த கல், இதுதான் அந்த கல். சீனிக்கல்லை தான் உள்ளே வச்சுருக்காங்க. கட்டாயம் ஒரு கண்ணுலேயோ மூக்குலேயோ மூஞ்சிலேயோ ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த கல் வந்து கண்ணுக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த வேட்டை வாங்குறவங்க கவனமாக வாங்கி போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கல் வரைக்கும் உள்ளே வச்சுருப்பாங்க. அதை போடும்போது இதிலேருந்து தான் வெளியே வரும். இந்த இதுலேருந்து வெள்ளையாக இருக்கிற இந்த இதுலேருந்து வெளியே வராது. உதாரணத்துக்கு அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்களா? இது வழியாக அந்த கல் வந்து வெளியே வந்துடும். நான் சொன்ன மாதிரி அந்த வெள்ளையாக இருக்கா, அதுலேருந்து வராது. அப்போ அந்த கல் உரம் எந்த சைடு வருது? அந்த வெள்ளையாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் அதுலேருந்து வருது. ஆக நீங்கள் இந்த திக்கத்தை நம்ம பக்கமாக வச்சு இப்படி எரியக்கூடாது, இப்படி போட்டுருங்க. இந்த வேட்டை இப்படி போடாமல், இப்படியும் போடாமல், இப்படி போட்டுரும். இப்படி நெட்டுக்க இப்படி நம்மளுக்கு எதிர்த்தாப்பில் இப்படி போடாமல் இப்படி நட்டுக்கிட்டு இப்படி போட்டு இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம மேலே தெறிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது இந்த தாளெல்லாம் வெடித்து கிழிச்சிக்கிட்டு வர்ற அளவுக்கு அந்த மாதிரி பவர் இல்லை. இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டு இப்படி கீழே போட்டோம்னா அது இப்படி போயிடும். எப்படி இப்படி நீங்கள் போடும்போது இந்த திக்கமான அந்த அந்த இருந்த அந்த மருந்தானது, இந்த கல்லானது இது வழியே வெளியே இந்த பக்கமாக போயிடும். இப்படி வச்சிங்கன்னா இந்த பக்கமாக போயிடும். இதை தவறுதலாக நம்ம இந்த ஓட்டையாக இருக்கிற அந்த அந்த இந்த மருந்தோடு உள்ளதை இப்படி தவறுதலாக நம்ம இப்படி வச்சு இந்த பக்கம் இப்படி போட்டோம்னா அது எதிர்மறை என்ன செய்யும், நம்ம பக்கம் தான் வந்துடும். அதனால் குழந்தைகளுக்கு இதை நல்லா சொல்லி கொடுத்து இந்த வேட்டை போட சொல்லுங்கள். பயன்படுத்துகிறவங்க கவனமாக அந்த வேட்டை பயன்படுத்துங்க. இதே மாதிரி நிறையா வேட்டுகள் இருக்கும், பெரிய பெரிய வேட்டுகள்லாம் இருக்கும். அதை நல்லா கவனமாக பயன்படுத்துங்க. அப்புறம் வந்து பிள்ளைகளுக்கு எப்படி எப்படி வெடிக்க செய்யணும் போகணும் அப்படிங்கிறது நல்லா சொல்லி கொடுங்க. குறிப்பிடும்படியாக சின்ன குழந்தைகளுக்கு வெடிக்கிற வேட்டுகளை கொடுக்காதீங்க. இப்படிப்பட்ட வேட்டுகளை கட்டாயம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வேட்டை தவிர்க்க பாருங்கள். இந்த கம்பி மத்தாப்பு அது கூட கொஞ்சம் ஆபத்து தான். அதையும் கவனமாக கையில் பிடிச்சி இந்த தீபாவளியை நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்க நான் வேண்டிக்கிறேன். நம்மளுக்கு விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய வேட்டுக்களை வந்து பயன்படுத்தாதீங்க. இது கட்டாயம் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க முக்கியமாக. மீண்டும் அடுத்த ஒரு இளைஞர்கள் கூட்டம் யூடியூப் சேனலில் சந்திப்போம். பாய், நன்றி.